ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு siragadikka aasai சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம நேற்றே பார்த்தோம் இல்லையா, சீதா அண்ட் அருண் பேசிகிட்டு இருக்காங்க. லைக் சீதா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, உங்களோட காசை வாங்கி தொலைச்சிட்டோம், நான் எப்படியா திருப்பி கொடுத்துறேன் அப்படின் போது அவர் கோவப்படுறாரு. ஏய் என்ன நீ, நான் உன்னை அப்படியெல்லாம் பிரித்து பார்க்குறேன்னா, காசுக்காக தான் நான் கேட்குறேன்னா, இப்போ அக்காவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை தானே, இங்கே பாரு, உன் மேலே தப்பு இல்லை, அக்கா மேலே தப்பு இல்லை, அப்புறம் என்ன இப்போ அக்கா எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டுட்டு எந்த ஏரியாவில் திருட்டு போச்சு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, போரூர் பக்கத்தில் தான் எங்கேயோ போயிருக்கு அப்படின் போது, சரி நான் அங்கே இருக்க இன்ஸ்பெக்டர் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி அதை விசாரிக்க சொல்கிறேன் அப்படின்னு அருண் அவரோட அஃபிஷியல் சைட்லேருந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்றாரு. பட் சீதா இருந்துட்டு இல்லை வேண்டாம், எங்கள் மாமாவும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, மாமாவும் விசாரிக்கிறாங்க அப்படின் போது சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. பட் இருந்தாலும் சீதா கொஞ்சம் கில்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ இவருக்கு சொல்கிறாரு, லைக் உன்னோட கஷ்டத்தில் நான் உன் கூட இருந்திருக்கணும், இல்லாமல் உன் கூட இல்லாமல் இங்கே நான் வந்தது எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஏன்னா இந்த நேரத்தில் நீ ஃபீல் பண்ணும்போது நான் உன் கூட இருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்போது, சரி பரவாயில்லைங்க, என்ன பண்ண முடியும், நீங்கள் ட்ரைனிங்காக தானே போயிருக்கீங்க, பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்றாங்க. அண்ட் இவர் நீ ரொம்ப டல்லாக இருக்கிற அப்படின் போது, இங்கே பாருங்கள் என்னை பற்றியெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, நீங்கள் அங்கே பாருங்கள் அப்படின் போது நம்ம அருண் சொல்கிறாரு, அது எப்படி உன்னை யோசிக்காமல் இருக்க முடியுமா, உன்னை மறந்தாதானே நான் யோசிக்காமல் இருக்கிறதுக்கு அப்படின்னாரு. போலீஸ்கார் போலீஸ்கார் என்ன இவ்வளோ அழகாக ரொமான்ஸ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நாமளே வெக்கப்பட வைக்கிறாரு அருண். ஸோ அவங்களோட அந்த ரொமான்டிக் சீன்ஸ் முடிஞ்சது. அண்ட் அடுத்த சீனில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட முத்து அண்ட் செல்வம் யார் வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா பார்வதி வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ பார்வதி ஆண்டியை பார்த்ததுமே ஓ அப்படின்னு ஒப்பாரி வைக்கிறாரு நம்ம முத்து. அப்போ அவங்க இருந்துட்டு என்னாச்சு பார்வதி ஆண்டி கேட்குறாங்க, என்ன முத்து ஏன் முத்து இப்படி அழுகுற அப்படின் போது, ஆண்டி இப்படி மீனாக்க கையில் அடிபட்டுருச்சு தெரியுமா ஆண்டி அப்படின் போது, ஆமா முத்து நானும் பார்த்தேன், வீட்டுக்கு வந்து பார்த்தேன், கையில் அடிபட்டிருக்கு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன் அப்படின் போது, இல்லை ஆண்டி அது ஆக்சிடென்ட் இல்லை, அது பிளான் பண்ணி அந்த சிந்தாமணி தான் பண்ணியிருக்கிறா, அதாவது அவளை வந்துட்டு எதுக்காக இதை பண்ணியிருக்கான்னா தொழில் போட்டிக்காக பண்ணியிருக்கா அப்படின் போது, ஆமா முத்து அந்த பொம்பளை சரியே இல்லை அப்படின்னு பார்வதி உளர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ முத்து எதிர்பார்த்ததும் இதுதான். ஓ ஆமா இல்லை ஆண்டி, இருந்தாலும் அவள் பண்ணது தப்பு இல்லை ஆண்டி, ஏன்னா மீனா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறா, இந்த பூ கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக வளர்ந்து இன்னைக்கு மண்டப டெக்கரேஷன் வரைக்கும் வந்திருக்கா. அண்ட் சீதா சின்ன பொண்ணு, இந்த வயசுலேயே பணத்தெல்லாம் சேர்த்து வச்சு, அதாவது கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிருக்கா, அந்த பணத்தெல்லாம் கொடுத்துருக்கான் போது பார்வதியும் ஆமா ஆமா இந்த சின்ன வயசுல இப்படி பணம்லாம் சேர்த்து வைக்கிற நல்ல பொண்ணா இருக்காளே அப்படின் போது, ஆமா ஆமா அத்தை பாவம் இல்ல அத்தை, அவள் கஷ்டப்பட்டு அவள் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சா, அவள் ஃப்ரெண்டு கிட்டேருந்து வாங்கி கொடுத்தா, அவள் ஃப்ரெண்டு என்ன சாதாரண மிடில் கிளாஸ் பொண்ணாக தான் இருந்திருப்பா, அந்த பொண்ணோட காசும் தொலைஞ்சிருச்சு. அவங்க அம்மாவை பாருங்க, மீனோட அம்மாவை பாருங்க, டெய்லியும் நின்று நின்று பூ வியாபாரம் பண்ணி அவங்களுக்கு வெரிகோஸே வந்துருச்சு, அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாரும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு அந்த காசை கொடுத்தாங்க, ஆனால் அவளை பாருங்களேன் இந்த சிந்தாமணி ஈஸியாக அதை எடுத்துகிட்டு போயிட்டா அப்படின் போது லைக் பார்வதியை சென்டிமெண்டலாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவள் மீனா எவ்வளோ கஷ்டப்படுறா, சீதா எப்படி கஷ்டப்பட்டு இந்த பணத்தை கொடுத்தா, மீனாவோட அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு எல்லாத்தையும் சொன்னதும் நம்ம பார்வதி உருக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமா முத்து, எனக்கு அப்பவே தெரியும் இந்த பொம்பளை சிந்தாமணி சரியே இல்லை, உங்க அம்மாட்ட நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், அவள் டான்ஸ் கிளாஸ் வர்றதே மீனாவை கெடுக்கிறதுக்கான்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், ஆனால் உங்க அம்மா அவ கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி பண்றாளே அப்படின் போது, சரி அத்தை எனக்கு இப்போ வந்து ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா நீங்க அப்படின்னு இவர் கேட்குறாரு. என்ன ஹெல்ப் முத்து, உனக்காக நான் என்ன வேணாலும் பண்றேன் அப்படின் போது, அத்தை இப்போ அந்த சிந்தாமணி தான் வந்து எங்க பணத்தை எடுத்துட்டு போயிட்டா, ஆனால் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்க போகிறதில்ல. அதனால் நானே களத்தில் இறங்க போகிறேன், அதுக்கு நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். ஒன்றுமே இல்லை, ஒரு 2-3 மணி நேரம் சிந்தாமணி உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுருந்தா போதும் அப்படின்போது நீ என்ன முத்து பண்ண போகிறேன்றாங்க. அவர் சொல்கிறார், நான் பார்த்துக்கிறேன், ஒரு 2-3 மணி நேரம் ஏதோ பூஜை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்கள் வீட்டில் நீங்கள் இருக்க வச்சுக்கோங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாரு. அப்போது அவங்க நம்ம பார்வதி ஆண்டி யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு ஏதாவது பிரச்சனை ஆயிருமோ அப்படின்போது, அத்தை ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் என்ன வீட்டில் பூஜைன்னு சொல்லி தானே கூப்பிட போறீங்க, அதனால உங்கள் மேலே எந்த டவுட் வராது போது, இல்லை முத்து என் மேலே டவுட் வராது தான், ஆனால் நீ எதுவும் மாட்டிக்காத, அவள் வீட்டுக்கு போயிட்டு அவள் வீட்லேயே ரவுடி பசங்க அப்படி இப்படின்னு இருப்பாங்க, நீ எதுவும் மாட்டிக்காத அப்படின் போது, அத்தை வேற என்னத்தை பண்ணுறது, நாங்கள் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும்ல, அந்த பணத்தை நாங்கள் வந்து போலீஸ்கிட்ட கொடுத்தாலும் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எங்களுக்கு உடனே தர போகிறதில்ல. அந்த அம்மா என்ன சொல்லும், என்கிட்ட ப்ரூஃப் இருக்கா உன்ட்ட, நான் எடுத்தேன்றது ஏதாவது ப்ரூஃப் இருக்கான்னு கேட்கும், அதனால எனக்கு வேறு ஆப்ஷனே இல்லை, ஆனால் நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின் போது, சரிப்பா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், ஆனால் உங்கள் அம்மா கிட்ட கூட இந்த விஷயத்தை பற்றி சொல்லிடாத அப்படின் போது முத்து சொல்கிறாரு, அத்தை நானும் இதே தான் நினச்சேன், எங்கள் அம்மாட்ட கூட இந்த விஷயத்த சொன்னால் எங்கள் அம்மா சிந்தாமணிகிட்ட போட்டு கொடுத்துரும், அதனால நம்ம பிளான் நம்மளோட இருக்கட்டும், நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்போது, சரிப்பா நான் அவளுக்கு ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டுக்கு வர வைக்கிறேன் அப்படின்னு முத்து அடி தூள் தலைவா வேற லெவலில் நீ சம்பவம் பண்ணுற தலைவான்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ எப்போ பாரு மீனா எதுலையாவது போய் சிக்கிறதும் அதுலேருந்து முத்து காப்பாற்றுறதுமே வேலையாக போச்சு. எஸ், ஸோ முத்து பிளான் படி இங்கே பார்வதியை கன்வின்ஸ் பண்ணிட்டார். அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்மளோட மீனா அந்த ஒரு பூ வியாபாரம் கொடுக்கறதுக்காக போயிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ஆட்டோ டிரைவர் நிறுத்துறாரு. நிறுத்திட்டு என்ன சொல்றாருன்னா, என்னோட ஆட்டோ வழியிலே ரிப்பேர் ஆயிடுச்சுமா, ஒருத்தங்க ஹாஸ்பிட்டல் போகணும் எமர்ஜென்சியா, வேற யாரும் வண்டி நிறுத்த மாட்டாங்க, நீங்க கொஞ்சம் பக்கத்துல தான் இருக்கு, அவங்கள ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் விட்டுறீங்களா அப்படின் போது, சரி ஓகே, மீனா எப்போதுமே அந்த ஹெல்பிங் டெண்டன்சி ஜாஸ்தி இல்லையா, ஓகே அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த அம்மா யாருன்னு பார்த்தா நம்ம அருணோட அம்மா தான். ஸோ அருணோட அம்மா வந்துட்டு, சாரிம்மா நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத, நீ ஏதோ அவசர வேலையா போற போல இருக்கும்போது, இல்லம்மா பரவாயில்ல, பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல் தானே நான் இறக்கி விடுறேன்னு கூட்டிட்டு போறாங்க. ஸோ யாரோட ஹாஸ்பிட்டல்னா சீதா ஹாஸ்பிட்டலுக்கு தான் அவங்க போறாங்க. போனதுமே சீதா வெளியே ஹாஸ்பிட்டலில் நின்று நம்மளோட இவங்களுக்காக பார்த்துக்கிட்டே இருக்காங்க, அருணோட அம்மாக்காக. ஸோ போனதுமே நேராக நம்ம அருணோட அம்மா அவங்க சீதா கிட்ட போயிட்டு சீதா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு, எனக்காக தான் வெளியே நின்றுட்டு இருக்கியாம்மா, நான் வரும்போது எனக்கு வண்டி இப்படி பிரேக் டவுன் ஆயிடுச்சு, இந்த பொண்ணுதாம்மா எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்னு மீனாவை சொல்கிறாங்க. அண்ட் மீனா கிட்ட இந்த பொண்ணுதாம்மா என்னை ஹாஸ்பிட்டலில் அவ்வளோ நல்லா பார்த்துக்குது, ரொம்ப நல்ல பொண்ணுமா சீதா அப்படின்னு சொல்லும்போது சீதா சொல்கிறாங்க, அம்மா நான் அடிக்கடி எங்கள் அக்கா ஒருத்தங்க இருக்காங்கன்னு சொல்லிடல, இவங்க தான் எங்கள் அக்கா அப்படின்போது, ஐயோ சீதா உங்கள் அக்கா தான் என் கூட வந்ததா, கடவுள் பாரு நம்மளை எப்படி சேர்த்து வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்லா பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்ல பொண்ணு சீதா, நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ மீனாக்கு அப்பவே டவுட் வந்துருச்சு, வெளியெல்லாம் நின்று காத்து கூட்டிட்டு போற அளவுக்கு க்ளோஸா இருக்காங்களா அப்படின்ற மாதிரி. ஸோ அம்மா இன்னும் எதுவும் வளர போறாங்க அப்படின்ட்டு சீதா உடனே, அம்மா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டாச்சு, நீங்க போய் டாக்டரை பாருங்க அப்படின்னு உள்ள அனுப்பி விட்டுறாங்க. அப்புறம் நம்ம மீனா கேட்குறாங்க, ஏய் என்னடி இதெல்லாம், நீ வந்து உங்கள் ஹாஸ்பிட்டலில் வர எல்லா பேஷண்ட்ஸையும் இப்படி தான் வெளியே நின்று கூட்டிகிட்டு போவியா, இந்த அம்மாவுக்கு மட்டும் ஏதோ ஸ்பெஷலாக பார்க்குற மாதிரி இருக்கே அப்படின்போது, அக்கா நான் உங்ககிட்ட ஆல்ரெடி ஒருத்தரை இன்ட்ரோ பண்ணுறேன்னு சொன்னேன்ல, அவங்க அம்மா இது அப்படின்போது, ஓ உங்கள் மாமியாருன்னு சொல்லு அப்படின்போது, நம்ம மீனா இருந்துட்டு அக்கா, நம்மள சீதா இருந்துட்டு அக்கா என்னக்கா என்ன கல்யாணம் ஆயிடுச்சான்னு. ஆமாம், கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே உங்கள் மாமியார் உன்னை எவ்வளோ நல்லா பேசுகிறாங்க, நீயும் உன் மாமியாரை கைக்குள்ளே வச்சிருக்க. ஆனால் என் மாமியார் தான் எதுக்கெடுத்தாலும் எரிஞ்சு விழும், யார் கூட சண்டைனாலும் என் கிட்ட தான் சண்டை போடும். ஆனால் உனக்கு அப்படி இல்லாமல் நல்ல மாமியாராக கிடச்சிருக்காங்க. நீ மாமியாரை காமிச்சிட்டு அடுத்து எப்போ உங்கள் ஆளை காட்டுவ அப்படின் போது அவர் ட்ரைனிங்காக போயிருக்காருக்கா, போயிட்டு வந்ததுக்கப்புறம் இன்ட்ரோ கொடுக்குற அப்படின்றாங்க. அண்ட் மீனாவும் சொல்கிறாங்க, அம்மாவை பார்த்தாலும் ரொம்ப நல்ல டைப்பாக தாண்டி இருக்காங்க அப்படின்றாங்க. அப்புறம் நீ எனக்கா வண்டி ஓட்டிட்டு இருக்க அப்படின்னு சீதா கேட்கும்போது, இங்கே பக்கத்தில் ஒரு டெக்கரேஷனுக்கு கொடுக்க வேண்டியது இருந்தது அப்படின்னு. சரிக்கா நீ ஹெல்த்தை பார்த்துக்கோ அப்படின்றாங்க. அண்ட் மீனாவும் கலாய்ச்சிட்டு போகிறாங்க. சரி உங்கள் மாமியாரை போய் நல்லபடியாக பார்த்துக்கோ அப்படின்னு கலாய்ச்சிட்டு கிளம்பிட்டாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட முத்துவோட பிளான். லைக் முத்து வந்துட்டு ரவி, ஸ்ருதி, அப்புறம் நம்மளோட அவரோட ஃப்ரெண்டு செல்வம், மீனா எல்லாரையும் மாடியில் கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்காரு. லைக் என்ன விஷயம் அப்படின் போது, இப்போது அன்னைக்கு சீதாவோட பணம் திருட்டு போச்சு இல்லையா, லைக் இப்போ வந்து நம்ம மீனாவோட பணம் திருட்டு போச்சு இல்லையா, அதுக்கு காரணம் சிந்தாமணி. ஏன்னா சிந்தாமணி நம்ம முத்து போய் மண்டபத்தில் விசாரிச்சார் இல்லையா, அதெல்லாம் சொல்கிறார். நான் மண்டபத்தில் போய் விசாரித்தேன், அந்த ஆர்டர் யாருக்கு போச்சுன்னு கேட்டு சிந்தாமணிக்கு தான் போச்சுனாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த மேனேஜர் கிட்ட சிந்தாமணி சொல்லியிருக்காங்க, மீனா வரமாட்டா, கையில் அடிபட்டிருக்கு, அவளால் ஆர்டர் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு தெரியறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அவங்க கிட்ட இருக்க ரவுடி பசங்களை வச்சு தான் அந்த பணத்தை அவங்க எடுத்திருக்காங்கன்னு போது மீனாவும் சொல்கிறாங்க, எனக்கும் டவுட் இருந்துச்சுங்க, அந்த பொம்பளை தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஆமாம், இப்போ நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அந்த பொம்பளை இல்லைன்னிருவா. ஆனால் வீட்டில் அந்த பணத்தை கையில தான் வச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஸோ பணத்தை பத்திரமா வீட்டில் வச்சிருப்பாங்க. நாம அவங்க வீட்டுக்கு ரைட் போகணும், இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் மாதிரி ரைட் போய் அவங்கள நம்ம அந்த பணத்தை எடுத்துடலாம் அப்படின்னு போது ரவி பயப்படுறாரு. டேய் பெரிய கிரைம்டா இதெல்லாம் அப்படின்னு போது முத்து சொல்றாரு, ஏய் நம்ம என்ன போய் திருடவா போகிறோம், நம்ம பணத்தை எடுக்க போகிறோம் அப்படின்னு போது நம்ம ஸ்ருதி எல்லாம் கேட்குறாங்க, பிளான்லாம் சூப்பராக இருக்கு, ஆனால் ஓகே நம்மக்கிட்ட ஐடி கார்டு வேணும், நமக்கு அந்த ப்ரொசீஜர் தெரியணுமே அப்படின் போது முத்து சொல்கிறார், என்கிட்ட நான் எத்தனை படம் பார்த்துருக்கேன், ஐடி கார்டு ரெடி பண்ணுறதுக்குலாம் ஆள் இருக்குது, நாம் வந்துட்டு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் மாதிரி அங்கே போய் பக்காவாக என்னென்ன பண்ணணும் அதெல்லாம் எனக்கு தெரியும், அவனுங்க என்ன அங்கே கூட இருக்கிறவனுங்கெல்லாம் ரவுடி பயலுக, அண்ட் சிந்தாமணியை என்ன பண்ணுவீங்க அப்படின்னு முத்து இவங்க மீனா கேட்கும்போது, சிந்தாமணியை 3 மணி நேரம் அவங்க வீட்டில் இல்லாமல் விட பண்ணுறதுக்கு நான் பிளான் பண்ணிட்டேன். சிந்தாமணி நம்ம ரைடுக்கு போகும்போது வீட்டில் இருக்க மாட்டாங்க. ஏன்னா மீனா கேட்குறாங்க, உங்களை சிந்தாமணிக்கு நல்லா தெரியும், உங்கள் ஃபேஸை பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு போது, இங்கே பார் அவள் 3 மணி நேரம் வீட்டில் இல்லாத மாதிரி அவளுக்கு வேற ஒரு பிளான் ஸ்கெட்ச் போட்டிருக்கேன், அவங்க வீட்டில் இருக்க மாட்டாங்க, அந்த டைம் நம்ம போகிறோம். ஆனால் ரவுடி பசங்க தான், அவனுங்களுக்கு பெருசாக படிப்பறிவு ஒன்றும் இருக்காது, மிஞ்சி மிஞ்சி போனால் சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணுவாங்க அப்படின்னு போது ஸ்ருதி சொல்கிறாங்க, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் உள்ளே போனாலே ஃபர்ஸ்ட்டு ஃபோனை எல்லாம் வாங்கி வச்சிருவாங்க, வீட்டில் ஜாமரை வச்சிருவாங்க, யாரும் யாருக்கும் கால் பண்ண முடியாது, அதனால சிந்தாமணி கிட்ட கால் போகாது அப்படின்னு போது, ஏன் பலகுரல் சூப்பர், நீ தான் நம்ம ட்ராக்ல வர, ஸோ நம்ம அந்த மாதிரி சூப்பராக பிளான் பண்ணிடலாம் அப்படின்றாங்க.
அப்போது யார் ஆஃபீஸராக போடுறது அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போகுது. பட் நம்மளோட ரவிக்கு என்னவா இருக்குது அப்படின்னா பயப்படுறாரு. டேய் இது ஒரு பெரிய க்ரைம்டா, மாட்டிக்கிட்டோன்னா ஜெயிலில் போய் உட்காந்துருவோண்டா அப்படின் போது ஸ்ருதியெல்லாம் ஏய் ஜாலியாக த்ரில்லிங்காக இருக்கும், சும்மா இருடா, நம்ம என்ன பணத்தை திருடவா போகிறோம், எடுக்கிறது நம்ம பணத்தை தான் எடுக்க போகிறோம் அப்படின்றாங்க. சரி யார் ஆஃபீஸராக போடலாம் அப்படின் போது நம்ம ரவி சொல்கிறாரு, மனோஜை வேணா போடுவோமா, அவன் தான் நல்லா படிச்சவன், பார்த்தா அப்படி தெரியுமோன்னு. ஏ அவன் ஒரு சொதப்பல்றா, அவன் லுக்கு நல்லா இருக்கும், ஆனால் அவன் டக்குன்னு நம்மளை மாட்டி விட்டுருவான், அவன் வேண்டாம் அப்படின்றாங்க. அப்போ நீ ரவி நீயா இருக்கிறியா அப்படின்னு முத்து கேட்கும்போது ஸ்ருதி இருந்துட்டு ஏன் நான் நிறைய இடத்துல டப்பிங் கொடுத்துருக்கேன், எனக்கு பேச தெரியும் அப்படின்றாங்க. லைக் அது ஒரு மாதிரி ஸ்ட்ரிக்டாக சொல்லி காமிச்சாங்க, எந்த இடத்துல எப்படி பேசணும் எனக்கு தெரியும், நான் பண்ணுறேன் அப்படின்னதும் நம்மளோட இவர் முடிவு பண்ணிட்டார் முத்து, ஓகே ஸ்ருதியை போட்டுடலாம் அப்படின்னு, ஸ்ருதியை போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. எஸ், அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. அண்ட் நாளைக்கு எபிசோடுக்கான ஒரு ஹிண்ட்டும் காமிச்சாங்க. லைக் உள்ளே போய் ரைடு பண்ணி பணத்தை எடுக்கிற மாதிரி. தலைவன் எப்போதுமே சம்பவம் பண்ணாமல் விட மாட்டார் இல்லையா, அந்த சூப்பர் சம்பவம் நாளைக்கு நடக்க போகுது. எஸ், மண்டே பார்ப்போம். அது அண்ட் அது எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.